சினிமாவில் நடிகர்களை காட்டிலும் நடிகைகளுக்கு தான் மிகவும் கம்மியான சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. உதாரணத்திற்கு விஜய், ajith, ரஜினி, கமல் போன்ற நடிகர்கள் தற்போது நூறு கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கி வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஜோடியாக நடிக்கும் நயன்தாரா, சமந்தா, த்ரிஷா ஆகியோரின் சம்பளம் இன்னும் இருபது கோடியை தாண்டவில்லை. நடிகர்களைப் போல் நடிகைகளுக்கு சம்பளம் அதிகம் வழங்கப்பட வேண்டும் என தொடர்ந்து குரல் எழுப்பப்பட்டு வருகிறது. ஆனால் எதிலும் மாறுபாடு இல்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். மாற்றம் என்பது எப்போதும் நம்மிடமிருந்து தொடங்க வேண்டும் என்பதற்கேற்ப நடிகை சமந்தா தற்பொழுது சம்பள விஷயத்தில் அதிரடி முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறார். அதன்படி தன்னுடைய தயாரிப்பில் நடிக்கும் அனைவருக்கும் சமமாக சம்பளம் வழங்கியிருக்கிறாராம் சமந்தா. இந்த தகவலை அவர் தயாரிக்கும் பங்காரம் படத்தின் இயக்குனர் நந்தினி ரெட்டி சமீபத்தில் பெங்களூரில் நடைபெற்ற கருத்தரங்கு ஒன்றில் கூறியுள்ளார். நடிகை சமந்தா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திருலாலா மூவிங் பிக்சர்ஸ் என்கிற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். அந்த நிறுவனத்தின் முதல் தயாரிப்பு பங்காரம் திரைப்படம் உருவாகி வருகிறது. இந்த படத்தை நந்தினி ரெட்டி இயக்குகிறார். இந்த படத்தில் நடிகை சமந்தா தான் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். இந்த நிலையில் தயாரிப்பாளராக நடிகை சமந்தா பாலின பாகுபாடு இன்றி சம்பளம் வழங்கி இருப்பதாக கூறிய நந்தினி ரெட்டி, இந்திய சினிமாவிலேயே இப்படி ஒரு முன்னெடுப்பை இதுவரை யாரும் செய்ததில்லை என தெரிவித்துள்ளார். சினிமாவில் ஒரு ஆண் நான்கு வருடங்களில் சாதிப்பதை ஒரு பெண் சாதிப்பதற்கு எட்டு ஆண்டுகள் ஆகும் என கூறினார். நந்தினி ரெட்டி வெளியிட்டுள்ள இந்த சமத்துவ சம்பள விவகாரத்தால் சமந்தாவுக்கு சமூக வலைத்தளங்களில் பாராட்டுகள் குவிந்து வருகிறது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.